ஃப்ரெண்ட்ஸ், Sindhu Bairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கான எபிசோட் வந்ததே கொஞ்சம் லேட்டு, வீடியோ போடவும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி கோச்சிக்காதீங்க. இன்னைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆறுமுகத்துக்கிட்ட இப்போ பைரவி வந்து அந்த கஞ்சிலாம் ஊட்டி விட்டு பார்த்துக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஆறுமுகம் வந்து ஒரு பாட்டை நினச்சி பார்க்குறாரு. அந்த மின்னலையில் வரும்ல, அதில் மாதவன் அவன் சாலினீர் பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டை நினச்சி பார்த்து அப்படியே கனவு கண்டுகிட்டு இருக்காரு. அதை பைரவிட்டையும் சொல்கிறாரு. பைரவி மனசுக்குள்ளார அப்படி இப்படின்னு சொல்லி சிரித்தாலும் ஆறுமுகத்துக்கிட்ட எப்பயும் போல் கொஞ்சம் கோவமாக அப்படி பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. ரொம்பவுமே ஜாலியாக ஃபன் கலாட்டாவாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா அங்கே கோர்ட்டு சீன் தான் காட்டுறாங்க. அங்கே பார்த்தா ஜட்ஜு வந்ததுக்கப்புறம் சிவாவையும் சிந்துவையும் கூப்பிட்றாங்க. சினேகாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. சினேகா ஆரம்பத்துலேருந்தே என்ன சொல்கிறாங்கன்னா, சிவாவையும் சிந்தியும் பிரித்து வச்சிருங்க, சிவாவை என் கூட கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி மட்டுமே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கோர்ட்டில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சிந்துக்கிட்ட உன்னை கடத்தி கொண்டு போய் தான் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னாக்கா நீ இப்போ அவங்க கூட சேர்ந்து வாழ்றியா, கணவன் மனைவியாக நீங்கள் வாழ்றீங்களா, இல்லை உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் பிரித்து வச்சிட்டுமா, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி சிந்துக்கிட்ட கேட்கும்போது சிந்து வந்து இல்லை நான் சிவா கூட தான் வாழ ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே சினேகா மறுபடியும் வந்து கோவப்படுறாங்க. இல்லை அவங்கள பிரித்து வச்சிருங்க, என் கூட சேர்த்து வைங்க அப்படிங்கிற மாதிரி இதுவே தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ சிவா கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து சிந்து கூட சேர்ந்து வாழ விரும்புறீங்களா வேணாமா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆலோசனை பண்ணி யோசித்து முடிவு சொல்லுங்கள், அடுத்து அதாவது கொஞ்சம் டைம் கொடுத்து அடுத்து கோர்ட்டில் வந்து பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நேரம் கொஞ்சம் பிரேக் டைம் விட்டுருக்காங்க. தொடர்ந்து கோர்ட்டு சீனே பார்த்தா 2-3 நாளாக ஓடிட்டு இருக்கு. இப்போ தான் கதையில் செம பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக ஒரு விஷயத்தை காட்டுறாங்க. இடையில இடையில பார்த்தோம்னா இந்த மென்டல் ஸ்னேகாவும் தேவராஜன் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்காங்கல்ல, ஸ்னேகாவை லவ் பண்ண ஒருத்தவங்களை இவங்களாம் சேர்ந்து அடுத்து அடித்து கோமாக்கு அதாவது கொண்டு போயிட்டாங்கல்ல, ஏற்கனவே தெரியும் தானே, அதாவது ராம்னு ஒருத்தவர் தானே வந்து வந்து மிரட்டி மிரட்டி அப்பப்போ பணம் வாங்கிட்டு போனார், சாமுன்னு ஒருத்தவர் அடித்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்கல்ல. இப்போ அவங்க இருக்க இடத்துக்கு இப்போ ராம் போகிறாரு. அவருக்கு போய் வந்து அந்த சாமை இப்போ காட்டுறாங்க. அவர் வந்து படுத்திருக்காரு கோமாவில். அவருக்கு பார்த்தா வந்து குளுக்கோஸ் மாற்றி விட்றாரு, பேம்பர்ஸ் மாற்றி விடலான்னா பார்த்தா டைப்பர் இல்லை, அது வாங்குறதுக்காக வெளியில் போகிறாரு. இப்போ தேவராஜன் ஃபாலோ பண்ண சொன்ன ஆள், அதாவது சினேகாவோட அப்பா இருக்கார்ல, அவர் ஃபாலோ பண்ண ஆள் அதை பார்த்துடுறாரு. பார்த்துட்டு உடனே தேவராஜனுக்கு ஃபோன் பண்ணதுமே சரி எங்கள் ஆளுங்கெல்லாம் அங்கே வருவாங்க, அந்த வீட்டுக்கு வந்து என்னன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே சிவாவோட வீட்டை தான் காட்டுறாங்க. இப்போ சிவா இருக்காங்க, சிந்து இருக்காங்க. இப்போ சிந்துக்கிட்ட பார்த்தா அன்னபூர்ணி கரெக்டாக லாக் பண்ணி கேள்வி கேட்குறாங்க. பதில் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து கரெக்டாக சிந்து மாட்டிக்கிறாங்க. அந்த நேரத்தில் மனசுக்குள்ளார என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டரே அதாவது சிவா என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக பார்த்தா சிவா வந்துடுறாரு. என்னோட டெட்டாஸ்கோப்புக்கான தேடி எடுத்து கொடுங்கிற மாதிரி சொல்லி சிந்து அங்கேருந்து அப்படியே அதை டைவெர்ட் பண்ணி அமுச்சு விட்டுறாரு. ஆனால் பார்த்தா அன்னபூர்ணி மறுபடியும் சிவாவை கூப்பிட்டு கேட்குறாங்க. சிவா கிட்ட அதே மாதிரி லாக் பண்ணி கரெக்டாக கொஸ்டின் பண்ணும்போது இப்போ சிவாவும் மனசுக்குள்ளார நான் இந்த உண்மையை சொன்னால் உங்களுக்கு நிறையா கஷ்டம் வரும், அதனால் நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை பற்றி மறுபடியும் ஏன் பெரியமா கேட்குறீங்க, விட்டுருங்க பெரியமா, அது அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்படியே முடிக்கிறாங்க. இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக தான் இருந்துச்சு, ரொம்ப முக்கியமான எபிசோடாகவும் இருந்துச்சு. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.